என்னோடது வந்து உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி. எனக்கு இந்த பக்கம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி, இந்த பக்கம் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி, மூணுமே எங்களை ஊர்ல ஒட்டி தான் இருக்கு. ஏடிஎம்கேவோட கோட்டை சார். போன சட்டமன்றத்துல மடத்துக்குளம் தொகுதியை dmk க்கு விட்டுட்டாங்க. இந்த தடவை உடுமலையும் பொள்ளாச்சியும் கண்டிப்பா ஏடிஎம்கேக்கு வராதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு சார். ஏன்னா இங்க இருக்கிற எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் வந்து பொள்ளாச்சி ஜெயராமன், உடுமலை ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேருமே ரொம்ப கெட்ட பேர் வாங்கிட்டாங்க, எதுவுமே செய்யல. இப்போ வந்து மீண்டும் அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கட்சி இங்க வளராது சார். ரெண்டு பேரும் அங்க ஜெயராமனும் உடுமலை ராதாகிருஷ்ணனும் கொடுத்தாங்கன்னா 100% ஜெயிக்க மாட்டாங்க.
ஏன் போன தடவை வந்து மடத்துக்குளத்துல தோத்ததுன்னு நினைக்கிறீங்க? ஏன் எப்படி அங்க திமுக ஜெயிச்சது அந்த அலையிலையும்?
போன தடவை என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு சண்முகவேலுக்கு வந்து சீட்டு கொடுக்கல சார். புதுசா ஒருத்தங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க, மனோகரன் சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்தாங்க. அவர் சண்முகவேலு அப்படிங்கிறவர் வந்து நம்ம dmk கேண்டிடேட்டோட ரிலேட்டிவ். சீட் அவருக்கு கொடுக்காதனால ஒரு dmk கேண்டிடேட் ரிலேட்டிவ்க்கு அவருக்கு அமைதியா சப்போர்ட் பண்ணிட்டு விட்டுட்டாரு. அதனால அவர் ஜெயிச்சு.
அப்ப இந்த முறை இப்ப சண்முகவேல் அமமுக இருக்காரு.
அமமுக இருக்காரு சார். இன்னைக்கு எங்க ஊருக்கு வராது சார்.
எங்க எந்த ஊர் நீங்க மடத்துக்குளத்துல?
ஜல்லிப்பட்டி சார், தளி ஜல்லிப்பட்டி.
ஜல்லிப்பட்டியா?